இந்த கடையில வந்து தமிழ் ஆட்கள் நாங்க மூணு பேர் ஒர்க் பண்றோம். உங்களுக்கு பேமெண்ட் வந்து நீங்க ஒரே ரீதியா பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெட்ரூம் செட், கனப்பே, டைனிங் டேபிள் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு யூரோ. உங்களுக்கு தேவையான சோஃபா செட்டி இருக்கிற இடத்துல டிவி ஸ்டாண்ட், லேடிஸுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு ஹபர்ட். உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் நாங்க தந்திருக்கிறோம். நீங்க புதுசா வீடு மாறி போறவங்களா இருப்பீங்க, கம்மியான பிரைஸ்ல இருக்குது. பெரிய பிரம்மாண்டமான டைனிங் டேபிள் ஏரியா. நான் la Courneuve-ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு முன்பாக நிக்கிறேன். இவர் தான் எங்கட Bangladesh Furniture பாரியில முதலாளி. ஹாய் எல்லா தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் எங்க இப்ப நிக்கிறேன்னு சொன்னா Bangladesh Furniture Paris La Courneuve-ல இந்த கடை இருக்கு. உங்களோட வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களும், எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா கனப்பே, அதோட பெட்ரூம் செட், உங்களுக்கு டைனிங் டேபிள், அப்படி பல பட்ட தேவையான வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களுமே நீங்க ஒரே இடத்துல பெற்றுக்கொள்றதுக்கு ஆசைப்படுறீங்களா காய்ஸ்? நீங்க Bangladesh Furniture பாரிக்கு வாங்க. அது எங்க முக்கியமா இருக்குன்னு சொன்னா la Courneuve-ல இருக்குது. காலையில பத்து மணியில இருந்து நைட் எட்டு மணி மட்டும் இருக்கும். ஏழு நாளுமே ஏழு நாளுமே ஓப்பன்ல இருக்கும். நீங்க அந்த டைமுக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க விசிட் பண்ணலாம் எங்க கடையில. இந்த கடையில வந்து தமிழ் ஆட்கள் நாங்க மூணு பேர் ஒர்க் பண்றோம். உங்களுக்கு வடிவா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி நாங்க இருக்கிறோம். நீங்க புதுசா வீடு மாறி போறவங்களா இருப்பீங்க, இல்லது சொன்னா நீங்க இருக்கிற வீட்டுல நீங்க தளபாடங்கள் சேஞ்ச் பண்றவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடல்ல கலர்ல எல்லாத்துலயுமே நீங்க எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னா கண்டிப்பா Bangladesh Furniture பாரிக்கே வாங்க காய்ஸ். மறக்காம ஒரு தடவை என்னாலும் வந்து விசிட் பண்ணுங்க. எங்க இருக்குன்னு சொன்னா சிவன் கோயிலுக்கு எதிரே இருக்குது எங்களோட ஷாப். அதாவது ஒப்போசைட்ல வந்து இருக்குது. நூற்றி அறுபது அவென்யூ போல்வலியோ குச்சியோரியே, தொண்ணூற்றி மூன்று நூற்றி இருபது la Courneuve. நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் சைபர் ஏழு ஐம்பத்தி மூணு முப்பது ஐம்பத்தி ஒன்று சைபர் ஒன்பது. லேண்ட் நம்பர் வந்து சைபர் ஒன்று எண்பத்தி எட்டு ஐம்பது இருபத்தி மூணு தொண்ணூத்தி நாலு. கைஸ், இதுதான் எங்களோட நம்பர், இதுதான் எங்களோட அட்ரஸ். நேரடியா நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்களேன். ஒருக்கா பாருங்க. நான் இப்ப நிக்கிற இடமே வந்து உங்களுக்கு தேவையான சோஃபா செட்டி இருக்கிற இடத்துல தான் இருக்கிறேன். இப்படியே நாங்கள் இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே சுத்தி பார்க்க போறோம், உங்களோட வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களுமே. அதனால வாங்க காய்ஸ், நாங்க சுத்தி பார்க்க போறோம். ஒரு சூப்பர் ப்ரோமோட வந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா ஒரு பெட்ரூம் செட், அதோட உங்களுக்கு வந்து ஒரு கனப்பே, டைனிங் டேபிள். நான் நிக்கிற பெட்ரூம் செட் வந்து அந்த ப்ரோமோக்குள்ள வருது. இதே மாதிரி நாலு ஆறு செட் வந்து பெட்ரூம் செட். அது உங்களோட சாய்ஸ் காய்ஸ். நீங்க வந்து பாருங்க, இந்த ப்ரோமோவை என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நாங்க பார்க்க போறது வந்து ஒரு சூப்பர் பொசே. இதுல வந்து மெட்டல்ல இருக்குது.
கலர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு பேர் படுக்கக்கூடிய, மேலே ஒரு ஆள் கீழே ஒரு ஆள் படுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூப்பர் போசி தான். நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதுல மெட்டல்லையும் இருக்கு, அதாவது இரும்புலையும் இருக்குது, பலகையிலையும் இருக்குது. அடுத்து வந்து பாக்குறது வந்து டூ பிளஸ் ஒன், அதாவது கீழே ரெண்டு பேர் மேல ஒரு ஆள் படுக்கக்கூடிய மாதிரி இருக்கிற மெட்டல், இது இரும்புல இருக்கிற கட்டில் எல்லாமே. அதே நேரம் உங்களுக்கு வந்து பலகையில தேவைன்னு சொன்னாலும் பலகையிலையும் வந்து எடுக்கலாம். One plus one and two plus ஒன்லயும் இருக்குது கைஸ். இது இந்த ப்ரைஸ் வந்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது. இதுவே வந்து வித்தியாசமான மாடல்கள் இருக்கு, வித்தியாசமான ப்ரைஸும் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் வந்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது ஏரோ. இதுவே உங்களுக்கு நீங்க பின்னுக்கு பாக்குற கட்டில் இந்த ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்க நேரடியா வந்து பாருங்க, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் விலையில அரேஞ்ச் பண்ணி தருவோம் காய்ஸ். ஒரே ஒருக்கா நீங்க விசிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரியும் Bangladesh Furniture பாகையில வந்து எப்படி தளபாடங்கள் எவ்வளவு குவாலிட்டியோட இருக்குதுன்னு சொல்லி. லேடிஸுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு ஹபர்ட், அதே நேரம் உங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மெபிள் இது. நீங்க நேர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதை விட மாடல்களை நாங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்து எடுத்து தரலாம் காய்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிற விட்ரினுக்குள்ள வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு ஜுவல்ஸ்கள் வச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு மாடல் தான் மேல தந்திருக்கிறோம். பாத்தீங்களா, இங்க நாலு லாச்சி, இங்க நாலு லாச்சி, அப்படியான நிறைய சாமான்கள் வந்து நீங்க இதுக்கு வடிவா அரேஞ்ச் பண்ணி நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு. meuble de Paris-ல வந்து Bangladesh Furniture Paris-ல என்னென்ன தளபாடங்கள் இன்னும் இருக்குன்னு சொல்லி நாங்க பார்த்து கொண்டே போக போறோம். நீங்களும் தொடர்ந்து எங்களோட வந்து கொண்டே இருங்க காய்ஸ். என்ன சுத்தி பக்கத்துல ரெண்டு பக்கத்துலயுமே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா டிவி ஸ்டாண்ட் டிவி ஸ்டாண்ட் வந்து இந்த மாடல்ல வந்து நீங்க எங்கேயும் எடுக்க மாட்டீங்க, எங்களோட ஷாப்ல மட்டும் தான் எடுப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷன் ஒரு ஷெமினே வந்திருக்கு. அதே நேரம் உங்களுக்கு வந்து இந்த பக்கத்துல உங்களுக்கு கனப்பைக்கு செட்டா செய்ய நாங்க இதை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கோம். ரெண்டு சைட்லயுமே அதுதான் இருக்குது டிவி ஸ்டாண்ட் ஃபுல்லா. இதுல வந்து உங்களுக்கு சின்னதா மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு உங்களை செல்ஃப் மேக்கப்புக்கு ஏற்ற மாதிரி கண்ணாடிகள் இருக்குது. இது இந்த டிவி மொபைல் வந்து உங்களுக்கு ப்ளூடூத் சார்ஜ் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த மொபைல் தந்திருக்கிறோம் டிவி ஸ்டாண்ட். இது வந்து உங்களுக்கு ஒரு ஷெவே வந்து அதாவது உங்களோட பெட்டுக்கு பக்கத்துல வைக்கிற ரெண்டு கபர்ட். இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய சிஸ்டத்தோட லைட் சிஸ்டம் இதுல மாற்றக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு சார்ஜ் ஃபோன் வந்து வயர் இல்லாம சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இந்த மொபைல் இருக்குது. ப்ளூடூத் கண்டிப்பா ப்ளூடூத் எல்லாருக்குமே பாட்டு காலையில கேட்டுக்கொண்டு எழும்பிக்க ஒரு உற்சாகம் வருமில்ல, அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது கேட்டுக்கொண்டு எழும்பக்கூடிய மாதிரி இந்த சிஸ்டம் இந்த மேபிள்ல வந்து தந்திருக்கிறோம். இப்படியே தொடர்ச்சியா நாங்கள் எங்களோட வீடியோல நீங்க பார்க்க போறீங்க எல்லா மேபிளுமே, அதாவது உங்களோட வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க வாங்க பார்த்து கொண்டே நாங்க போவோம். இந்த வீடியோல பக்கத்துல பாக்குறது எல்லாமே ஒரு கிளிக்ல கனப்பே. என்னன்னா மூணு பிளேஸ், அதுல வந்து நீங்க கட்டிலா யூஸ் பண்ணி நீங்க படுக்கக்கூடிய மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இந்த ஃபுல் கனப்பே செட் ஃபுல்லாவே. நீங்க பார்த்த கனப்பையில நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன், இது எப்படி கட்டிலா யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பாருங்க காய்ஸ்.
இதுக்கு உங்களுக்கு குட்டியா ஒரு கோஃப்ரி இருக்குது. இப்படி ஒரு தள்ளி இப்படி இறக்கினீங்கன்னா கட்டில் தண்டனை. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் தந்திருக்கிறோம். இதுல வந்து பெட்ரூம் செட் வந்து கம்ப்ளீட்டா வரும். இதுல வந்து உங்களுக்கு இந்த கட்டில், மெத்தை, சொமியே, அதோட உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சின்ன கபட் வரும். இந்த பெரிய அலுமாரி அண்ட் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூத்தி தொண்ணூறு யூரோக்கு நீங்க எடுத்துக்கொள்ளலாம் இந்த bedroom set, complete bedroom set guys. அதோட உங்களுக்கு நான் என்ன மென்ஷன் பண்ண சொல்ல நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னா, இங்க வந்து மேக்சிமம் நாலு தடவை உங்களுக்கு பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் கைஸ். மேக்சிமம் நாலு தடவை நீங்க பே பண்ணி எடுக்கலாம். இந்த ப்ரோமோ எல்லாத்தையுமே நீங்க விசிட் பண்ணி இதை ப்ரொஃபிட்டே பண்ணுங்க கைஸ். என்னன்னா இது வந்து சம்மருக்காக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு ப்ரோமோ, ஒரு பெரிய ப்ரோமோ. நாங்க இப்ப பாக்குறது பெட்ரூம் செட் ஃபுல்லா நாங்க அந்த செக்ஷன் தான் பார்க்க போறோம். இதுல இருக்கிற பெட்ரூம் செட்ல வந்து உங்களுக்கு கம்ப்ளீயா வரும். அதாவது அந்த கம்ப்ளீல வந்து உங்களுக்கு சொமியே மெட்லாவும் இன்க்ளூட் இல்லை. இதுன்ற ப்ரைஸ் வந்து எண்ணூத்தி தொண்ணூறு யூரோ. இதுல இருக்கிற பெட்ரூம் செட் ஃபுல்லா அந்த ப்ரைஸுக்குள்ள தான் வருது. அப்படியே தொடர்ந்து நாங்க பெட்ரூம் செட்டுகள் இருக்கிற இடம் எல்லாம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ்ல இருக்கு, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு, மாடல் இருக்குது. நீங்க அதை எல்லாத்தையும் இப்ப நீங்க சுத்தி பார்க்க போறீங்க. வாங்க கைஸ். ஓகே, நாங்க இந்த பெட்ரூம் செட்ல வந்து பாக்குறது உங்களுக்கு கட்டில், இதே மாதிரி உங்களுக்கு கட்டிலுக்கு பக்கத்துல வைக்கிற ரெண்டு கபர்ட் வரும். இந்த பெரிய அலுமாரி உங்களுக்கு தரப்படும் இந்த பெட்ரூம் செட்ல. ட்ரெஸ்ஸிங் டேபிள், கண்ணாடி இவ்வளவு சேர்த்து தான் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு இந்த பெட்ரூம் செட் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ப்ளஸ் நான் சொல்றது இதுல மென்ஷன் பண்றது உங்களுக்கு வந்து இதுக்கு சொமியையும் மெத்லாவும் வராது கைஸ். அது இல்லாம தான் இந்த பெட்ரூம் செட். இதே மாதிரி மூணு செட் இருக்குது, இதே ப்ரைஸுக்கு இருக்குது. நீங்க நேரடியா வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடல்ல நீங்களே சூஸ் பண்ணலாம் இந்த ப்ரைஸுக்கு. பெட்ரூம் செட் தான் ஃபுல்லா நான் நிற்கிறது. ஓகே, நீங்க இதுல பாக்குற ப்ரைஸுகள் இதுல எல்லாமே உங்களுக்கு தந்திருக்கிறோம். எல்லா பெட்ரூம் செட்டுக்கும் நாங்க ப்ரைஸ் தந்திருக்கிறோம். பட் அது கைஸ் என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து நீங்க ஒரே ரீதியா பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்க வந்து ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை உங்களுக்கு பேமெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து ஃப்ரீ இல்லாம நீங்க இதை பெற்றுக்கொள்ளலாம் கைஸ். எல்லா தளபாடங்களும் இங்க எந்த தளபாடங்கள் எடுத்தாலும் கைஸ் என்னன்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு தடவை நீங்க பே பண்ணலாம். உங்களுக்கு ஃபெசிலிட்டியும் நாங்க தந்திருக்கிறோம் எங்க ஷாப்ல. Bangladesh Furniture Paris La Courneuve-ல இருக்குது கைஸ். வந்து விசிட் பண்ணுங்க, நேரம் வந்து பாருங்க. உங்களுக்கு வந்து பார்க்கிங் வந்து ஃப்ரீயா இருக்குது கைஸ் எங்களோட கடையில. மற்றது லிவரேஸும் மொந்தாஜ் நீங்க இருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுக்கு நாங்க அதை வந்து குட்டியா சார்ஜ் பண்ணுவோம். நீங்க வந்து பாருங்க. இதுதான் எங்களோட ஃபெசிலிட்டி எல்லாமே. நேரடியா வந்து விசிட் பண்ணுங்க. நாங்க இப்ப வந்து ஒரு சிங்கிள் அலமாரி, அதாவது நீங்க தனியா அலமாரி வேணுமென்றவங்களுக்காய் ஏட்டா இடத்துல செக்ஷன்ல தான் நான் வந்து நிக்கிறேன். இங்க வந்து முன்னூற்றி தொண்ணூறு யூரோவில இருந்து அஞ்சூற்றி தொண்ணூறு யூரோ மட்டுக்கும் எங்கள்கிட்ட இந்த கபர்ட்டுகள் இருக்கு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் மாடல், கலர் எல்லாமே இருக்குது. நீங்க நேரடியா வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு செலக்ட் பண்ணுங்க கைஸ். உறவுகளே, நாங்க நிக்கிற ஏரியா வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான டைனிங் டேபிள் ஏரியா. அதாவது உங்களோட வீட்டுக்கு தேவையான டைனிங் டேபிள் செட்ல தான் நான் நிக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடல் இருக்குது, அதுக்கேற்ற ப்ரைஸும் இருக்கு. ஷேர்ஸ் வந்து உங்களோட அதுக்கேற்ற கதிரைகள் வந்து ப்ரைஸ்ல உங்களோட தேவையான ப்ரைஸ்ல இருக்குது கைஸ். நீங்க வந்து நேரா விசிட் பண்ணி பாருங்க, உங்களை விரும்பின மாதிரி மாடல்கள்ல எடுக்கலாம். அதாவது இங்க இருக்கிற டைனிங் டேபிள்ல சின்னதாக்கலாம், பெருசாக்கலாம், அந்த மாடல் இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு சின்னதா வேணுமா அல்லது ஒரே மாதிரி மேசை வேணுமான்றவங்களுக்கு கூட அந்த மாடல் கூட இருக்குது. நேரடியா வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான மாடலை நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கலாம். அது எங்க இருக்குன்னு சொன்னா Bangladesh Furniture Paris-ல, அதாவது la Courneuve-ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு ஆப்போசைட்ல தான் கைஸ் எங்களோட ஷாப் இருக்குது. கட்டில், தனி கட்டில் இருக்கிற ஏரியாக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் அதுல தான் நிக்கிறேன். இதுல வந்து உங்களுக்கு நீங்க சுத்தி பாருங்க என்ன மாதிரி மாடல்கள் இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து உங்களுக்கு சைஸ் வாரி இருக்குது. நூற்றி நாற்பதுல இருந்து இருநூறு சைஸ் மட்டும் இருக்குது. இது இந்த ஸ்பெஷாலிட்டியே வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து காஃபர் இருக்கு. அதைத்தான் நாங்க இப்ப வீடியோல பார்க்க போறோம் கைஸ். பாருங்க கைஸ், வாழா இவ்வளவு கோஃப் உங்களுக்கு உங்களுக்கு சாமான்கள் எல்லாம் வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு கோஃப். இது வந்து எவ்வளவு குவாலிட்டின்னு சொன்னா, இப்ப ஒரு ஆக்கள் இதுக்குள்ள வந்து ஏறி தொங்குறோம்னு சொன்னா அவ்வளவுக்கு குவாலிட்டியான கட்டில் தான் இது. வடிவா பாருங்க கைஸ். இந்த கட்டில் இந்த ப்ரைஸுகள் வந்து கொமனா நான் உங்களுக்கு சொல்றேன். எக்ஸாம்பிள் வந்து நானூத்தி தொண்ணூறு யூரோல இருந்து இருக்குது. அது உங்களுக்கு மாடல் மற்றது மாடல் வேற, சைஸ் வேற, அப்படியே இந்த ப்ரைஸ்ல இருக்கு. நீங்க வந்து பாருங்க. நீங்க விசிட் பண்ணும் போதுதான் அதுகள் எல்லாம் உங்களுக்கு விளக்கமா உங்களுக்கு நாங்க சொல்ல முடியும். Bangladesh Furniture Paris-இலிருந்து ஒரு பெரிய பொமோட, அதாவது சம்மருக்காக நாங்க தந்திருக்கிறோம். என்னென்ன வருமானம் அந்த பொமோல வந்து அந்த கொம்போல வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூம் செட்டுன்னு சொன்னா அலுமாரி, அதோட உங்களுக்கு கட்டில், அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கபட் வரும், அதோட உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும். இது ஒரு செட்டுன்னு சொன்னா ஆறு பெட்ரூம் செட் இருக்கு. அது உங்களோட சாய்ஸ் கைஸ். அதோட அந்த பொமோக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு கனப்பே வருது. கனப்பே வந்து எல் ஷேப்லயும் இருக்குது. அதோட உங்களுக்கு மூன்று ரெண்டு ஒரு பிளேஸும் உள்ள கனப்பே இருக்கு. அது உங்களோட சாய்ஸ். அதுல வந்து கலர்ஸும் இருக்குது. அதோட உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் டேபிளும் நாலு கதிரையும் சேர்த்து சூப்பர் சூப்பர் ப்ரோமோ வந்து சம்மருக்கு தந்திருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு யூரோக்கு கைஸ். கெரியா வாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா அது ஸ்டாக் வந்து குறைவா தான் இருக்குது கைஸ். இந்த பேமெண்ட்டை வந்து நீங்க ஒரே தான் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு யூரோ வந்து நீங்க டிவைட் பண்ணி கட்டலாம். அதாவது ரெண்டு தடவை, மூன்று தடவை, நாலு தடவை நீங்க பே பண்ணலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ இல்லை கைஸ். இந்த கொம்பவுண்ட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு யூரோ. உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிரிச்சு கட்டலாம். இதுல இருக்கிற கணப்பே செக்ஷனோ என்ன என்ன ப்ராடக்ட்னாலும் இது வந்து எங்களோட பாத்ரூம்ட ஓன் ப்ராடக்ட், அதாவது அவரே வந்து டிசைன் பண்ணி கொடுத்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. இது இங்கே இருக்கிற ப்ரைஸ்கள் வந்து நிறைய கம்மியான ப்ரைஸ்ல இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு யூரோவில் இருந்து உங்களுக்கு வந்து தரப்பட்டிருக்கிற தளபாடங்கள் எல்லாமே இதுக்கு. மற்றது வந்து பின்னுக்கு இருக்கிற செக்ஷன்கள் கூட வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்போ, அதாவது மாடல் வந்து இல்லாத கனப்பைகள் கூட கட்டிலுக்கள் கூட நாங்க வச்சிருக்கிறோம். அது வந்து தனி ஒரு ப்ராடக்ட் வந்து, அதாவது தனி ஒரு மாடல் இருக்கிறதுகள் வந்து உங்களுக்கு வந்து தந்திருக்கிறோம். அதுக்கும் சரியான விலை கம்மியா நாங்க தந்திருக்கிறோம். நீங்க நேரடியா வந்து விசிட் பண்ணி பாருங்க. எங்கட Bangladesh Furniture பாய்க்கு எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னா la Courneuve-இல இருக்கிற சிவன் கோயிலுக்கு ஆப்போசைட்ல தான் கைஸ் எங்கட ஷாப் இருக்குது. நூத்தி அறுபதாம் நம்பர் எங்கட பச்சிமோ இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது நீங்க கண்டிப்பா இந்த வீடியோலயே பாப்பீங்க. எங்கெங்க என்ன மாதிரி நீங்க வரணும்னு நாங்க இதுல கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணுவோம். நான் la Courneuve-இல இருக்கிற சிவன் கோயிலுக்கு முன்பாக நிக்கிறேன். Bangladesh Furniture பாரிக்கு எப்படி போறோம் என்பதை நாங்க பார்க்க போறோம். வாங்க கைஸ். இதுதான் எங்களோட Bangladesh Furniture Paris, meuble de Paris guys. நீங்க இப்படிதான் என்டர் பண்ணணும். இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். எங்களோட அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லி சிவன் கோயிலுக்கு முன்பாகத்தான் இருக்குது இருக்குதுன்னு நாங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறோம், நம்புறோம். Okay, bye guys.